Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் சரவணன் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, சரவணா நீ என்னை மன்னிச்சிரு, அது மட்டும் இல்லாமல் நீ என்ன சொல்ல வரேன்னு கேட்காம உன் மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்காம நானாக இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சேன். இதன் மூலமாக உன் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இந்த தங்கமயிலால் இவ்வளோ பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கல. இனி அந்த தங்கமயில் நினச்சாலும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வர முடியாது. சந்தோஷமாக நீ இருக்கணும், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது, அப்பா எப்பயுமே நீங்கள் எனக்கு நல்லது செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த பிரச்சனையால் நீங்களும் அம்மாவும் மனசு வேதனை படாமல் இருந்தால் அதுவே போதும்பா. நான் சந்தோஷமாக கடையில் வேலையை பார்த்துட்டு உங்கள் பேச்சை கேட்டுட்டு அமைதியாக இப்படியே இருந்துடுறேன்ப்பா. இனி இந்த பிரச்சனையை பற்றியோ தங்கமயிலை பற்றியோ இந்த வீட்டில் யாருமே பேச வேண்டாம் அப்படின்னு பாண்டியனுக்காகவே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு அங்கேருந்து சரவணன் போகிறாரு. உடனே கோமதி, பார்த்தீங்களா நம்ம சரவணன் எவ்வளோ நல்ல பையன், ஆனால் இந்த தங்கமயில் என் பையனையே என்னென்ன பேசினா பாருங்க, ஏதோ சரவணன் மேலே தான் தப்பு இருக்குன்ற மாதிரி நம்ம கிட்டலாம் சொல்லி நாம் ரெண்டு பேரும் புரிஞ்சுக்காம சரவணனை என்னெல்லாம் பேசினோம். ஆனால் இப்போ தானே தெரியுது அந்த தங்கமயிலோட லட்சணம் என்னன்னு. ஆனாலும் இனி தங்கமயில் அவங்க அம்மா அப்பான்னு மறுபடியும் நம்மக்கிட்ட பேச வந்தாலும் நம்ம வந்து இடம் கொடுக்கக்கூடாது. தங்கமயில் மறுபடியும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தால் அப்புறம் அதை சரவணனால் தாங்கிக்க முடியாதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சரவணன் நம்ம பேச்சை கேட்டு தான் இந்த கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டான். இப்போ தான் எனக்கு புரியுது, சரவணன் விரும்பின வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருந்தா என் பையன் சரவணன் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பான். நாம் எடுத்த முடிவால் சரவணன் எம்புட்டு கஷ்டப்படுறான்னு பார்த்தீங்களா அப்படின்னு சரவணனை பற்றி பாண்டியனும் கோமதியும் இப்படி யோசிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த தங்கமயிலால் அவங்க அம்மா வீட்டில் இருக்க முடியல. எப்பயும் போல் பாக்கியம் நான் இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கல. இந்த தங்கமயில் பேசி பிரச்சனையை சமாளிப்பான்னு பார்த்தா அழுதுகிட்டே எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்க அந்த வீட்டில் உள்ள யாரும் தங்கமயிலை புரிஞ்சிக்கவும் இல்லை, சப்போர்ட் பண்ணவும் இல்லை. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்த தங்கமயிலை எத்தனை நாள் தான் வச்சு பார்த்துக்க முடியும் அப்படின்னு பேச ஆரம்பிக்கும் போது தங்கமயிலுக்கு ரொம்ப தெளிவாக புரியுது, அம்மா மறுபடியும் நான் இந்த வீட்டுக்கு வந்தது பிடிக்காமல் இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இருந்தாலும் நான் பாண்டியன் மாமா வீட்டு மருமக, அப்படி இருக்கும்போது நான் இங்கே வந்து இருந்தால் அம்மாவுக்கு பிடிக்காது. என்ன செய்கிறது, எப்படியாவது அந்த வீட்டில் உள்ளவங்க கிட்ட பேசி புரிய வச்சு அந்த வீட்டுக்கே போயிடணுமே தவிர்த்து அம்மா பேசுகிற பேச்செல்லாம் கேட்டுட்டு இந்த வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு தங்கமயில் யோசிக்கிறாங்க. உடனே இங்கே தங்கமயில் சொல்கிறாங்க, போதுமா என்னை பற்றி நீங்கள் பேச வேண்டாம், நான் வேணும்னா இந்த வீட்டுக்கு வந்தேன், நீங்கள் சொன்ன பொய்யால் அவங்களே என்னை அனுப்பி வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு வந்த உடனே இப்படி பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நான் எங்கம்மா போக முடியும்? நான் எப்படியாவது அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டு மறுபடியும் அந்த வீட்டுக்கு மருமகளாக போயிடுவேம்மா. நீங்கள் என்னை பற்றி யோசிக்கவும் வேண்டாம், இப்படி பேசவும் வேண்டாம், போதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே மாணிக்கமும், இல்லை தங்கமயிலு நீ எங்களை புரிஞ்சுக்கோ, எங்கள் வருமானம் என்ன, நம்ம குடும்ப நிலைமை என்னன்னு உனக்கு தெரியும்.
உன் தங்கச்சியவே சரியாக படிக்க வைக்க முடியல, பார்த்துக்க முடியல, வீட்டுக்கு தேவையான எதையும் வாங்க முடியலன்னு நாங்கள் கஷ்டப்படுறோம். அதை பற்றி தான் பாக்கியம் யோசிக்கிறா. மற்றபடி நீ வீட்டுக்கு வந்ததை பற்றி நாங்கள் வந்து யோசிக்கவே இல்லை. நீ எப்பயும் போல் சந்தோஷமாக இந்த வீட்டில் இரு, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு மாணிக்கம். ஆனால் சீக்கிரமாகவே தங்கமயில் யார்கிட்டையும் சொல்லாமல் பாண்டியன் வீட்டு வாசலில் வந்து உட்காந்துருக்காங்க. யாராவது வருவாங்க, எப்படியாவது பேசி அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு இந்த வீட்டுக்கு மருமகளாகவே இருந்துடணும். அது மட்டும் இல்லாமல் என் அம்மா அப்பா என்னதான் என்கிட்ட ஆறுதலாக பேசினாலும் நான் அந்த வீட்டுக்கு போனது என் அம்மாவுக்கும் பிடிக்கல, என் அப்பாவுக்கும் பிடிக்கல. என்னால் தானே இந்த பிரச்சனை வந்தது. என் அம்மா பேச்சை கேட்டு நான் தானே போய் சொன்னேன். அதனால் நான் மன்னிப்பு கேட்டால் கண்டிப்பாக பாண்டியன் மாமா இந்த பிரச்சனையை மறந்துடுவார். அப்புறம் எனக்காக என் வீட்டுக்காரர் சரவணன் கிட்ட பேசுவாருன்ற நம்பிக்கையில் அங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது காலையில் இங்கே மீனாவும் ராஜியும் வெளியில் வந்து பார்க்க தங்கமயிலக்கா இருக்கிறத பார்த்துட்டு, என்ன ராஜி தங்கமயிலக்கா வந்திருக்காங்க, எப்போ வந்தாங்கன்னு கூட தெரியல, எதுக்கு வந்திருக்காங்க, வீட்டில் எம்புட்டு பிரச்சனை நடக்குது, இவங்க பொய் சொன்னதால தானே எல்லாரும் சேர்ந்து இப்படி ஒரு முடிவெடுக்க வேண்டியதாயிருச்சு, எதுக்காக மறுபடியும் இவங்க வந்திருக்காங்கன்னு தெரியலையே, அத்தையோ இல்லை பாண்டியன் மாமாவோ மறுபடியும் தங்கமயிலக்காவை பார்த்தா பெரிய பிரச்சனை வருமே, என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு இங்கே மீனா சொன்ன உடனே, அக்கா அவங்க கிட்ட பேசி முதல்ல இங்கேருந்து அனுப்பி வைப்போம்க்கா, இல்லையா சரவணன் மாமா பார்த்தாருன்னா ரொம்ப கோவப்படுவார், இவங்க பொய் சொல்லியிருக்காங்க, ஏமாத்திருக்காங்க, நமக்கு வேற அந்த நகையை பற்றின உண்மை தெரிய வந்ததால் எப்போ நம்மக்கிட்ட கேள்வி கேட்பாங்களோன்னு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. இதில் தங்கமயிலக்கா கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு வந்து பேசாமல் உடனே வந்திருக்காங்களே, என்னக்கா செய்கிறதுன்னு சொல்லும்போது, சரிவா நம்ம பேசலான்னு தங்கமயில் கிட்ட பேசுறதுக்காக ராஜியும் மீனாவும் வர உடனே இங்கே மீனாவும், அக்கா என்னக்கா இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க, என்னக்கா நீங்கள் அப்படின்னு கேட்ட உடனே, மீனா ராஜி நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு சப்போர்ட் பண்ணலைல, எம்பிட்டு கோவமாக எல்லாரும் பேசி என்னை இங்கேருந்து அனுப்புனாங்க, நீங்கள் மட்டும்தான் இந்த வீட்டு மருமகளா, நானும் தானே இந்த வீட்டு மூத்த மருமக, எப்படியா இருந்தாலும் நான் இந்த வீட்டுக்கு தானே வந்தாகணும், நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான், மன்னிப்பு கேட்டுட்டேன், என் அம்மா வீட்டில் இருக்க என்னால் முடியல, அதனால தான் எல்லார்கிட்டையும் பேசுறதுக்காக இங்கே வந்திருக்கேன், நீங்கள் வந்து என்னை இங்கேருந்து போக சொல்லாதீங்க மீனா அப்படின்னு சொல்லும்போது, அக்கா எவ்வளவோ சப்போர்ட் பண்ணியிருக்கோம், ஏன் உங்கள் நகையை பற்றி கூட நாங்கள் சொல்லவே இல்லையே, உங்கள் மேலே உண்மையாகவே எங்களுக்கு கோவம் இருந்திருந்தா கண்டிப்பாக நீங்களும் உங்கள் அம்மாவும் பேசுனது இந்த நகையை பற்றின உண்மைன்னு எல்லாத்தையும் சொல்லியிருப்போம். ஆனாலும் உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக நானும் ராஜியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கோங்க்கா, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் மட்டும் என்னக்கா சாதாரண வேலையை செஞ்சுருக்கீங்க, சொன்னது அம்புட்டும் பொய் தானே, உண்மையை பேசியிருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா? எவ்வளோ சந்தோஷமாக இந்த வீட்டில் இருந்தீங்க, ஆனால் இப்போ உங்கள் நிலைமையை பாருங்க. நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, உங்களை பார்த்தா வீட்டில் உள்ள யாரும் சந்தோஷப்பட மாட்டாங்க. ரொம்பவே மனசு வேதனையோடு இருக்காங்கக்கா, தேவையில்லாமல் பேசுவாங்க. வேண்டாம், இங்கேருந்து கிளம்புங்க, பிரச்சனை வர வேண்டான்னு மீனா சொல்கிறாங்க. அது எப்படி மீனா, நான் எப்படி இங்கேருந்து கிளம்ப முடியும்? நீ அமைதியாரு, நான் வந்து பாண்டியன் மாமா கிட்ட பேசி மன்னிப்பு கேட்குறேன். என் அம்மா வந்து எனக்காக பொய் சொன்னாங்க, ஆனாலும் நான் வந்து இந்த வீட்டில் உள்ளவங்களை ஏமாத்தணும்னு நினைக்கவே இல்லை. எவ்வளவோ சொன்னேன், என் அம்மா என் பேச்சை கேட்கல, அதனால நானே பேசிக்கிறேன் மீனான்னு சொல்கிறாங்க. உடனே ராஜி, வேண்டாங்க்கா, இங்கே சரவணன் மாமா மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள எல்லாரும் உங்கள் மேலே கோவமாக இருக்காங்க. குழலி அண்ணியை பற்றி உங்களுக்கே தெரியும்ல, அவங்க என்னென்ன பேசுனாங்கன்னு நீங்கள் தான் பார்த்தீங்களே. நாங்களாவது பொறுமையாக இருந்தோம், எந்த பதிலும் பேசலை. ஆனால் மற்ற எல்லாரும் உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்கிறதுனால பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரும். நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்லும்போது முடியவே முடியாதுன்னு அழுதுகிட்டே வீட்டுக்குள்ளே போகிறாங்க. உடனே கோமதியும், என்னது இது, மீனாவும் ராஜியும் யார்கிட்ட பேசிட்டு இருக்காங்கன்னு அங்கே கிச்சன்லேருந்து வெளியில வர தங்கமயில் அழுதுகிட்டே உள்ளே போகிறத பார்த்த உடனே, என்ன நினச்சிட்டு இருக்க, அங்கேயே நில்லு, எதுக்கு எங்கள் வீட்டுக்குள்ளே வர, நீ யாரு முதல்ல இங்கே வரதுக்கு, முதல்ல இங்கேருந்து கிளம்பு, உன்னுடைய அம்மா அப்பான்னு எல்லார்கிட்டையும் தெளிவாக பேசி தானே அனுப்பணும், மறுபடியும் இங்கே வரேன்னா உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, அத்தை புரிஞ்சுக்கோங்க அத்தை, நான் இந்த வீட்டு மருமக தானே, என்னை நீங்கள் மன்னிச்சிடக்கூடாதா மாமா அப்படின்னு பாண்டியன்கிட்டையும் கோமதிக்கிட்டையும் அழுதுகிட்டே மறுபடியும் தங்கமயில் மன்னிப்பு கேட்க, போதும் போதும், நீ பேசின வரைக்கும் போதும், நடிச்சு ஏமாத்துற வரைக்கும் போதும், மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்தா நாங்கள் உன்னை மன்னிச்சிருவோம் நினைக்கிறியா, இதுக்கு மேலே பேசின அவ்வளவுதான், முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு இங்கே தங்கமயில மறுபடியும் வெளியில கூப்பிட்டு வர வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, என்னை எப்படியாவது நீங்கள் மருமகளாக ஏற்றுக்கோங்க, நான் பொறுப்பான மருமகளாக இருப்பேன், பொய் சொல்ல மாட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லும் போதே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரும் அங்கே வந்துடுறாங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, பாத்தியா எல்லாரும் முன்னாடியும் நீ இப்படி பேசி அழுதுகிட்டே நிற்கிறதுனால நாங்கள் தான் தலை குனிஞ்சு நிற்கிறோம், உன்னை பற்றி நாங்கள் இவங்க கிட்டலாம் எதுவுமே பேசலை, இருந்து கிளம்புனா போதும், உன்னால் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது, உங்க தான் பொய் சொன்னாங்கன்னா நீ எங்ககிட்ட உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, பொய் சொல்லி ஏமாற்றி இந்த வீட்டுக்கு மருமகளா வந்துட்டு நீ எல்லாம் பேசுறல்ல, முதல்ல இங்கேருந்து கிளம்புறியா இல்லையா, இந்த வீட்டுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, யார் வந்து பேசினாலும் கண்டிப்பாக உன்னை மட்டும் நாங்கள் ஏற்றுக்க போகிறதே இல்லை, போதும், என் பையன் வாழ்க்கையில் நீ வந்ததுக்கப்புறமா அவன் இவ்வளோ பிரச்சனையை பார்த்து அவன் அனுபவித்த வரைக்கும் போதும், இனி சரவணனுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு நாங்களே பார்த்துக்கிறோம், போதுமா, நீ முதல்ல இங்கேருந்து கிளம்புன்னு சொல்ல, வீட்டில் தங்கமயில் இல்லையே அப்படின்னு பார்த்துட்டு இருந்த பாக்கியம் மாணிக்கத்துக்கிட்ட கேட்குறாங்க, உங்கள் பொண்ணு தங்கமயில் எங்கங்க அப்படின்னு கேட்க உடனே இங்கே மாணிக்கம், எனக்கு என்ன தெரியும், நீ தானே வீட்டில் இருக்க, நான் எங்கேயாவது வேலை கிடைக்குமான்னு பார்த்துட்டு அங்கே ஏற்கனவே கடனை திருப்பி கொடுக்கணுமே, என்ன செய்யன்னு தெரியல, தங்கமயில் வேற வீட்டில் வந்திருக்கான்னு நான் யோசனை பண்ணிட்டு இப்போ தான் பாக்கியம் வெளியில் போயிட்டு வரேன் அப்படின்னு எல்லா இடத்துலையும் தேடி பார்க்க உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு தங்கமயில் அவள் மாமியார் வீட்டுக்கு தான் போயிருப்பா, அங்கே போனால் பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுக்கிட்டு தங்கமயில் எதுக்கு அங்கே போயிருக்கான்னு தெரியல, முதல்ல பாண்டியன் வீட்டுக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு அங்கே பாக்கியம் மாணிக்கம் வந்த உடனே தங்கமயில் என்னாச்சுன்னு கேட்க அங்கே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப கோவமாக நின்றுட்டு இருக்கும்போது, என் பொண்ணு இந்த வீட்டு மருமக, நீங்கள் எப்படி வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, நீ இந்த வீட்டு பக்கமே வராதுன்னு சொல்வீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள்லாம் மட்டும் சந்தோஷமாக இருப்பீங்க. என் பொண்ணு தங்கமயில் கஷ்டப்படணுமா, அழுதுகிட்டே நிற்கணுமான்னு கேட்ட உடனே ரொம்ப கோவமாக சரவணன் வந்து நிற்கிறாரு. என்னது, உங்கள் பொண்ணு கஷ்டப்படுறாளா? உங்கள் எல்லாராலையும் நான் தான் கஷ்டப்பட்டிருக்கேன்னு சொன்ன உடனே மாணிக்கம், தம்பி பார்த்து பேசுங்க, நாங்கள் தான் மன்னிப்பு கேட்டுட்டோம்ல, இதெல்லாம் ஒரு காரணம்னு என் பொண்ணை என் வீட்டுக்கு அனுப்பிட்டு நீங்கள் மட்டும் என்ன நிம்மதியாக சந்தோஷமாக இருந்துருவீங்களான்னு கேட்க சரவணன் ரொம்ப கோவமாக எல்லார் முன்னாடியும் மாணிக்கத்தை பலார்னு வெளுத்து வாங்குறாரு. உங்கள் பொண்ணு தங்கமயில் பொய் சொன்னதுக்கு காரணமே நீங்கள் தானே. வெளியில் எல்லார்கிட்டையும் கடன் வாங்கிட்டு அந்த பணத்தை திருப்பி தராமல் ஏமாத்திட்டு இருந்த நீங்கள்லாம் பேசுகிறீங்களா? உங்களை பற்றி நானும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு மேலே பேசுனீங்க அவ்வளவுதான். திட்டம் போட்டு என் கடைக்கு வேலைக்கு வரேன்னு சொல்லி வர்றது, உங்கள் பொண்ணை பொய் சொல்லி ஏமாற்றி இந்த வீட்டுக்கு மருமகளை அனுப்புறதுன்னு இப்படிப்பட்ட வேலையை உங்களால் மட்டும்தான் செய்ய முடியும். எங்களை ஏமாற்றிட்டு மறுபடியும் உங்கள் பொண்ணை அனுப்பி வச்சுருக்கீங்க. நாங்கள் வந்து பேசி இந்த பிரச்சனையை மறந்துடுவோம்னு நினச்சிங்களா? இல்லை மறுபடியும் நாங்கள் எல்லாரும் தங்கமயில ஏற்றுப்போம்னு நினச்சிங்களா? எப்படி எங்களால் இந்த பிரச்சனையை மறக்கவும் முடியாது, உங்கள் பொண்ணை மன்னிக்கவும் முடியாது. கிளம்புங்கன்னு சொன்னால் கிளம்ப முடியாதா? இதுக்கு மேலே நான் பொறுமையாக இருப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க. என்ன ஆனாலும் பரவாயில்ல, தங்கமயில நான் ஏற்றுக்கவே மாட்டேன். பொய் சொல்லி ஏமாத்திட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு மறுபடியும் மறுபடியும் ஏமாத்திட்டு இருந்தா நான் பொறுமையாக இருக்கணுமா? அப்பா சொல்லுங்கப்பா, இதுக்கு மேலே இவரெல்லாம் பேசிட்டு இருந்தாரு அவ்வளவுதான்ப்பா, போதும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க உடனே கோமதியும், என் பையன் இவ்வளோ பேசுகிறான், நீங்கள் பாட்டுக்கு நிற்கிறீங்கன்னு கேட்க, சம்மந்தி போதும், நானும் அமைதியாக இருக்க மாட்டேன், இப்போவே போலீஸை கூப்பிட்டு வருவேன். என் பொண்ணு பக்கம் இருக்கிற உண்மையை நியாயத்தை நான் வந்து அவங்கக்கிட்ட பேசி புரிய வைப்பேன், அப்புறம் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு பார்க்கலான்னு சொல்ல உடனே பாண்டியன் சொல்கிறாரு, போங்க, உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் செய்யலாம். ஏன்னா எங்கள் பக்கம் உண்மை இருக்குது, நாங்கள் நேர்மையாக தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கோம். என் பையனை பற்றி உங்கள் பொண்ணு தப்பாக பேசும்போதெல்லாம் தங்கமயிலுக்கு தெரியல. ஏன்னா தங்கமயில் மேலே இருக்கிற தப்பை நாங்கள் புரிஞ்சிக்க கூடாது, அவங்க சொன்ன பொய்யை நாங்கள் கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு தங்கமயில் என் வீட்டில் எவ்வளவோ பொய் சொல்லி ஏமாத்திருக்கா, நடித்து ஏமாத்திருக்கா. இன்னும் உங்களால் என்ன செய்ய முடியும்? எங்ககிட்ட எல்லா ஆதாரமும் இருக்குது. இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தா அவ்வளவுதான். நான் தான் சொன்னேன்ல, நான் எடுத்த முடிவு எடுத்தது தான், நான் என் முடிவை மாற்றிக்க மாட்டேன்னு. கிளம்புறீங்களா இல்லையான்னு சொல்ல, அப்பா இவங்கக்கிட்ட ஏன்ப்பா பேசிகிட்டு இருக்கீங்க? இனி தங்கமயிலும் நானும் சந்தோஷமாக எங்கள் வாழ்க்கையை பார்த்துக்கவே முடியாது. அதனால தங்கமயில டிவோர்ஸ் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன்ப்பா. அப்போ தான் இவங்க இனி இந்த வீட்டு பக்கம் வரமாட்டாங்க. இவங்க என்னப்பா சொல்கிறது? தங்கமயில் நடித்து ஏமாத்திட்டு இருந்த அவ்வளவுதான். நான் இனி அமைதியாக இருப்பேன்னு நினைக்காத. எனக்கு நானே பிரச்சனை செஞ்சுப்பேன். அது மட்டும் இல்லாமல் நான் எனக்கு இப்படி ஆனதுக்கு காரணமே இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை ஏமாத்துனதுனால தாங்க முடியாமல் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன்னு நானே வந்து ஒரு முடிவெடுக்கிறதுக்குள்ளே இங்கேருந்து கிளம்பிரு, அவ்வளவுதான். உன்னால் சந்தோஷமே இல்லாமல் நிம்மதியே இல்லாமல் நான் இருந்த வரைக்கும் போதும். நான் இருக்கணுமா வேண்டாமான்னு நீயே முடிவெடுத்துக்கன்னு சொல்ல, என்னமாம்மா இப்படிலாம் பேசுகிறீங்க? நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துக்கணுன்னு நான் இங்கே வந்தேன், நீங்கள் என்னமாம்மா இப்படி பேசுகிறீங்கன்னு கேட்க, ஆமாம் இனியும் நீ மறுபடியும் இங்கே வந்து பிரச்சனை செஞ்சிட்டு இருந்தா நான் இருக்கவே மாட்டேன், அதனால் இங்கேருந்து கிளம்புனா உனக்கு நல்லது. அப்பா இங்கே டிவோர்ஸ் செய்கிறதுக்கு என்னென்ன ஏற்பாடு செய்யணுமோ நீங்கள் வந்து செய்யுங்கப்பா. தங்கமயில் இனி இந்த வீட்டு மருமகளாக மட்டும் இல்லை, என் மனைவியாகவும் இருக்க முடியாதுன்னு இவங்களுக்கு புரிய வைக்க வேற வழியே தெரியலப்பா அப்படின்னு சொல்ல, இங்கே பாக்கியம் மாணிக்கம் தங்கமயில் பேரதிர்ச்சியோடு நிற்கும்போது, என்ன மாப்பிள்ளை எப்படிலாம் பேசுகிறீங்க? என்ன இருந்தாலும் தங்கமயில் உங்கள் மனைவி, ஏதோ பொய் சொல்லிட்டான்றதுக்காக இப்படி ஒரு முடிவெடுப்பீங்களா? என் பொண்ணு இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு டிவோர்ஸ் வந்து செஞ்சிருவீங்களா? வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க அப்படிதான் செய்வேன், நீங்களும் உங்கள் பொண்ணும் சொல்கிறது எல்லாமே பொய் தான். உங்களை நம்பி மறுபடியும் இந்த தங்கமயில நான் ஏற்றுக்கிட்டா அவ்வளவுதான். அதுக்கு நான் வேற எந்த முடிவு வேணாலும் எடுப்பேன், ஆனால் நீங்கள் நினைக்கிறது மட்டும் நடக்கவே நடக்காது. சொல்லி வைங்கப்பா இவங்கக்கிட்ட இங்கேருந்து கிளம்ப சொல்லுங்கள். சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. உங்கள் பொண்ணு மேலே தான் தப்பு இருக்குன்னு நான் இப்போ எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறேன், புரியுதுல்ல? எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, நாங்கள் தான் உங்களால் ஏமாந்து போய் தலை குனிஞ்சு நிற்கிறோம் அப்படின்னு பேசிட்டு சரவணன் ரொம்ப கோவமாக அங்கே வீட்டுக்குள்ளே போகிறாரு. இங்கே பாக்கியத்தை பார்த்து தங்கமயில் வந்து அழுதுகிட்டே நிற்கிறாங்க. போதுமாமா, எப்படியாவது பேசி புரிய வைக்கலாம்னு நினச்சேன், நீ எப்போ பார்த்தாலும் எனக்காக பேசுகிறேன்னு சொல்லி என் வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டியே, எனக்கு என்னை டிவோர்ஸ் பண்ணணும்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நான் இனி என் வீட்டுக்காரர் கூட ஒன்று சேர்ந்து வாழவே முடியாதா? இந்த வீட்டு மருமகளாக இருக்க முடியாதா? என் வாழ்க்கை என்னம்மா ஆக போகுது அப்படின்னு தங்கமயில் எல்லாரும் முன்னாடியும் அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே உடனே சரவணன் பாண்டியன் கிட்ட சொன்னதால் பாண்டியனும் அங்கே வந்து தங்கமயிலுக்கு சரவணன் டிவோர்ஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் வக்கீலை பார்த்து பேசணும், சீக்கிரமாகவே ஒரு நல்ல முடிவை எடுக்கணும், அப்போ தான் என் பையன் சரவணன் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு அங்கே வந்து எல்லா ஏற்பாடையும் பாண்டியன் செய்ய ஆரம்பிக்கிறாரு. கோமதி வந்து சொல்கிறாங்க, இங்கே சரவணன் எடுத்த முடிவு ரொம்ப சரியான முடிவு. சரவணனை புரிஞ்சிக்காம தன்னுடைய அப்பா அம்மாவுக்காக தங்கமயில் சரவணனை பற்றி என்னென்ன பேசினாங்க, சரவணன் வந்து எவ்வளோ நல்ல பையன், என் பையன் மேலே தப்பு இருக்குன்னு பேசின தங்கமயில் இனி இங்கே சரவணனுக்கு மனைவியாக இருக்கவும் வேண்டாம், இந்த வீட்டு மருமகளாக இருக்கவும் வேண்டாம். இங்கே சரவணன் சொன்ன மாதிரியே ரெண்டு பேரும் வந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிட்டோங்க, இதுதான் சரவணனுக்கு நல்லது. சரவணன் வந்து எப்பயும் நம்ம கூட இருந்தால் போதுங்க, இந்த பிரச்சனை சரவணனுக்கு இனி வேண்டாங்க அப்படின்னு கோமதி அழுதுகிட்டே சொல்கிறாங்க. அதனால எல்லா ஏற்பாடையும் செ செஞ்சிட்ருக்காங்க. பாண்டியன் சொன்னதால எல்லா ஏற்பாடையும் பாண்டியன் செஞ்சதால தங்கமயில் வீட்டுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அங்கே வந்து என்ன தங்கமயில் என்ன வந்திருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்ல, அம்மா எனக்கு அதெல்லாம் என்னன்னு தெரியலம்மா, நீங்களே பாருங்கன்னு சொல்கிறாங்க தங்கமயில். என்ன தங்கமயில் சரியாக சாப்பிடவும் மாட்டிக்கிற, எங்கள் பேச்சை கேட்கவும் மாட்டிக்கிற, எப்போ பார்த்தாலும் உட்காந்து அழுதுகிட்டே இருக்க, அந்த வீட்டில் உள்ளவங்க நம்மளை புரிஞ்சிக்க மாட்டிக்கிறாங்க, நீ மன்னிப்பு கேட்டாலும் நமக்குன்னு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை, நீ அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டே இருந்திருக்காங்க போல அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். உடனே மாணிக்கம், நீ அந்த அந்த லெட்டரை என்கிட்ட கொடுமா அப்படின்னு சொல்லி வாங்கி பார்க்குறாரு. தங்கமயிலு என்னன்னாவது பாருன்னு சொல்ல தங்கமயிலோட தங்கச்சி அதை வாங்கி படித்து பார்க்குறாங்க. அக்கா, மாமா டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காருக்கா அப்படின்னு சொன்ன உடனே என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டுட்டு, அப்போ நான் வந்து அந்த வீட்டுக்கு மறுபடியும் போக முடியாதா அம்மா? அங்கே என் வீட்டுக்காரர் சொன்ன மாதிரியே நாங்கள் ரெண்டு பேரும் பிரியறதுக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்றதுக்காக இப்படி ஒரு ஏற்பாடை செஞ்சுட்டாங்களேம்மா. அப்போ நாம் நினச்சது எதுவுமே நடக்காதா? இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கிறதுக்காக தான் நீ பொய் சொல்லி ஏமாற்றி இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சியா? இதுக்கு நான் இந்த வீட்டில் உன்னுடைய பொண்ணாவே இருந்திருப்பேனேம்மா. வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு உன் பேச்சை கேட்டுக்கிட்டு நான் எப்பயும் போல் இங்கேயே இருந்திருப்பேனேம்மா. பாருமா அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னு, என்னால் தாங்கிக்கவே முடியலம்மா அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க தங்கமயில். உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, அது எப்படி அவங்க சொன்னால் அதே மாதிரி நடந்துருமா? அது மட்டும் இல்லை, நாம் எல்லார்கிட்டேயும் நம்ம பக்கம்தான் உண்மை இருக்குன்ற மாதிரியே பேசணும். தங்கமயிலு, இதுக்கெல்லாம் நம்ம பதட்டமாக இருந்தால் சரிப்பட்டு வராது. நான் போய் அங்கே எல்லார்கிட்டேயும் பேசுகிறேன், அவங்க செய்கிறது எதுவுமே சரியில்லைன்னு சொல்லி புரிய வைக்கிறேன். அவங்க எதுக்காக இப்படிலாம் செய்கிறாங்க, கொஞ்ச நாள் பொறுமையாக இருந்தால் இந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிரும் அப்படின்னு யோசிச்சு தான் இந்த உண்மை தெரிஞ்சாலும் இந்த பிரச்சனையை சமாளிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். வேணும்னே திட்டம் போட்டு இப்படி ஒரு ஏற்பாடெல்லாம் செய்வாங்கன்னு நான் யோசிக்கவே இல்லை. அப்படி என்ன பெரிய பொய் சொல்லிட்டோன்னு இன்னும் இவங்க இவ்வளோ கோவமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க செஞ்சதெல்லாம் பெரிய தப்பு. நான் பேசுகிறேன் தங்கமயிலு, அவங்க ஒரு முடிவெடுத்தா அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கணுமா என்ன? அதெல்லாம் டிவோர்ஸ் தர முடியாதுன்னு பேசுவோம். அவங்களால என்ன செய்ய முடியும்னு பார்ப்போம். என்ன சரவணன் தம்பி முடிவெடுத்தா அதெல்லாம் அப்படியே நடந்துருமா என்ன? நீ எப்பயுமே அந்த வீட்டு மருமக தான். இன்னும் நகையை பற்றி அவங்களுக்கு தெரியல, தெரிஞ்சா என்ன செய்வாங்களோ தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். தெரிஞ்சாலும் அவங்களால இப்படி ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. என்ன இந்த டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்கன்னா எல்லாம் முடிஞ்சுதா நம்ம நினைக்கணுமா என்ன? நீயும் சரவணன் தம்பியும் ஏதோ கொஞ்ச நாளைக்கு இப்படி பிரிஞ்சிருக்கிறீங்க, பிரச்சனைன்னு வந்தால் இதெல்லாம் வந்து இப்படி நடக்க தான் செய்யும். அதுக்காக நம்ம பொறுமையாக இருக்க முடியாது அப்படின்னு ரொம்ப கோவமாக அந்த டிவோர்ஸ் நோட்டீஸை எடுத்துக்கிட்டு பாக்கியம் பாண்டியனை பார்க்கறதுக்காக அங்கே கிளம்பி போகிறாங்க. சரவணன் கடையிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டுருக்காரு. அந்த சமயம் அந்த பக்கமாக வந்த பழனி சரவணா அப்படின்னு கூப்பிட்ட உடனே கண்டுக்காம சரவணன் அவர் வேலையை பார்த்துட்ருக்க, என்ன சரவணா, உங்கள் அம்மாவும் அப்பாவும் என்னை புரிஞ்சுக்காம பேசுகிறாங்க, நீயும் என் மேலே இன்னும் கோவமாக தான் இருக்கியா? உன் வாழ்க்கை மேலே எனக்கு அக்கறை இருக்குது, என்னவோ பிரச்சனை நடக்குதுன்னு நினச்சேன், ஆனால் உன் வாழ்க்கையில் இம்புட்டு பிரச்சனை அதுவும் தங்கமயிலால் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்னை மன்னிச்சிருப்பா, நான் உங்களெல்லாம் ஏமாத்தலைன்னு சொன்ன உடனே பழனி பேசின உடனே சரவணன் தாங்க முடியாமல் பழனியோட கையை பிடிச்சிக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறாரு. மாமா, எனக்கு இப்படிலாம் நடக்கும்னு நானே எதிர்பார்க்கல மாமா. உங்கள் மேலே எனக்கு என்ன மாமா கோவம்? எப்படியோ நீங்களும் ஒரு கடையை ஆரம்பிச்சிட்டீங்க, உங்கள் வாழ்க்கையை பார்த்துக்கிறீங்க, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் அப்பா கிட்ட சொல்லியிருக்கலாமேன்ற ஒரு எண்ணம் தான், மற்றபடி ஒன்றும் இல்லை மாமா அப்படின்னு இங்கே பழனியை பார்த்த உடனே சரவணனுக்கு என்னதான் கோவம் இருந்தாலும் என்னுடைய மாமாவாச்சே, என் வாழ்க்கை மேலே அக்கறையில் இப்படி பேசுகிறாருன்னு புரிஞ்சுக்கிட்டு அழ ஆரம்பிக்க, எல்லாம் சரியாயிரும், இப்படிலாம் பிரச்சனை வரும்னு நம்ம எதிர்பார்த்தா உனக்கு தங்கமயில மச்சான் வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் எம்பிட்டு போய் சொல்கிறாங்க. ஏன் கடையில் இருக்கும்போது என்னை அந்த மாணிக்கம் என்ன பேச்சு பேசுவார், கொஞ்சம் கூட என்னை மதித்து பேசுனதே கிடையாது. மாணிக்கம் கடையில் வந்ததுக்கப்புறமா கடைக்கு வந்ததுக்கப்புறமா மச்சான் என்னை புரிஞ்சுக்கிட்டதே இல்லைன்னு உனக்கு தான் தெரியுமே சரவணா. கடையில் நான் பணம் எடுத்ததில்லை, ஆனால் மச்சான் மாணிக்கத்தை கேள்வி கேட்காம என்ன தானே கேள்வி கேட்பாரு. பரவாயில்ல, இப்பயாவது மாணிக்கத்தை பற்றியும் அந்த வீட்டில் உள்ளவங்களை பற்றியும் மச்சான் புரிஞ்சுக்கிட்டார்ல, அதுவே போதும். இருந்தாலும் உன் வாழ்க்கையில் இம்புட்டு பிரச்சனை வந்துருச்சே அப்படின்னு கண் கலங்கி பேசுகிறாரு பழனி. அந்த சமயம் பாக்கியம் ரொம்ப கோவமாக பாண்டியன் வீட்டுக்கு வரதை இங்கே வந்து சரவணன் பார்க்குறாரு. மாமா பாருங்க மாமா, எவ்வளவோ சொல்லியும் மறுபடியும் தங்கமயில் அவங்க அப்பா அவங்க அம்மான்னு எல்லாரும் என் வீட்டுக்கு தான் வராங்க போல. ஏற்கனவே தங்கமயில் கூட என்னால் வாழவே முடியாதுன்னு நான் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டேன் மாமா அப்படின்னு சொன்னதை கேட்டுட்டு, என்ன மாப்பிள்ள இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன்னு சொல்லும்போது வேற என்ன மாமா செய்ய முடியும், என்னை ஏமாற்றிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறவங்க கூட எப்படி என் வாழ்க்கையை நான் பார்த்துக்க முடியும்? ஆனால் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க மறுபடியும் பிரச்சனை செய்ய வராங்கன்னு நினைக்கிறேன். நான் உடனே வீட்டுக்கு போகணும் மாமா, அப்புறமா நான் பேசுகிறேன் மாமா அப்படின்னு ரொம்ப பதட்டமாக சரவணன் பழனிக்கிட்ட பேசிட்டு உடனே தன்னுடைய வீட்டுக்கு கிளம்பி வராரு. வீட்டுக்கு வந்த சரவணன் பாக்கியத்தை பார்த்து, போதும் அங்கேயே நில்லுங்க, எதுக்கு மறுபடியும் எங்கள் வீட்டுக்கு வரீங்க? அதான் உங்கள் பொண்ணுக்கும் இந்த வீட்டுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு எங்கள் அப்பா பேசி அனுப்புனதுக்கு அப்புறமா எதுக்கு மறுபடியும் பிரச்சனை செய்ய வரீங்க? தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சீங்கன்னா நான்லாம் பொறுமையாக இருக்க மாட்டேன். என் முடிவை ஏற்கனவே நான் சொல்லிட்டேன்ல. என்ன தங்கமயிலு, உங்கள் அம்மா யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் பொய் சொல்லி மறுபடியும் இந்த வீட்டுக்கு உன்னை அனுப்பி வைக்கலாம்னு நினைக்கிறாங்களா? இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு கேட்க உடனே கோமதியும், என்ன மீனா என்ன ராஜி, சரவணனோட சத்தம் கேட்குது, கடையிலேருந்து சரவணன் வருவான்னு பார்த்துட்டு இருந்தேன், என்ன நடக்குதுன்னு எல்லாரும் வெளியில வந்து பார்க்குறாங்க. அந்த சமயம் பாக்கிய சொல்கிறாங்க, என்ன மாப்பிள்ள என்ன இதெல்லாம், என்ன நீங்கள் ஏதோ சொன்னீங்க கோவத்தில் பேசியிருப்பீங்கன்னு நினச்சா டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கீங்க, அப்படி என் பொண்ணு என்ன தப்பு பண்ணா? இல்லை நாங்கள் பொய் சொன்னதெல்லாம் சரின்னு சொல்லலை, ஆனால் நாங்கள் மன்னிப்பு கேட்டுட்டோம்ல, அப்புறம் மன்னிச்சு விட வேண்டியதானே, அதுக்காக நீங்களும் தங்கமயிலும் பிரியணும்னு நீங்கள் மட்டும் முடிவெடுத்தா எல்லாம் சரியாயிருமா? தங்கமயில் இதுக்கெல்லாம் ஒத்துக்கவும் மாட்டா, சரின்னு சொல்லவும் மாட்டா, என் பொண்ணு உங்களுக்கு டிவோர்ஸ் தர மாட்டா, என்ன செய்வீங்கன்னு கேட்குறாங்க இங்கே வந்து பாக்கியம். உடனே அங்கே வந்த மீனா ராஜி எல்லாரும், என்ன மறுபடியும் பாக்கியம் வந்திருக்காங்க, இவங்க கிட்ட எவ்வளவோ சொல்லியாச்சு கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு, அப்பப்போ வந்து பிரச்சனை செஞ்சா எப்படி இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்க முடியும்? இங்கே கோமதி அத்தை பாண்டியன் மாமா எப்படி மனசு மாறுவாங்க? இந்த பாக்கியம் எப்படிப்பட்டவங்கன்னு இப்போதான் தெரியுது, ஏதாவது ஒரு பிரச்சனைனா சும்மா இருக்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு மீனாவும் ராஜியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கும் போது அங்கே பாண்டியன் வராரு. என்ன சரவணா என்ன பிரச்சனை மறுபடியும்னு கேட்க, அப்பா பாருங்கப்பா, நாம தான் இந்த தங்கமயில் வேண்டான்னு சொல்லிட்டு இங்கே எல்லா ஏற்பாடையும் செஞ்சு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பணும்ல, அதெல்லாம் எடுத்துட்டு வந்து பிரச்சனை செய்கிறாங்கப்பா. எவ்வளவோ சொன்னாலும் இவங்கெல்லாம் கேட்க மாட்டாங்க, திருந்த மாட்டாங்க. நான் பேசாமல் போலீஸை வர வைக்கிறேன், இவங்க என்கிட்ட பேச வேண்டிய அவசியமே இல்லைன்னு தெரியுமா தெரியாதாப்பா இவங்களுக்கு அப்படின்னு சொன்னதை கேட்டுட்டு, இப்போ எதுக்கு இங்கே வரீங்கன்னு கேட்க, சம்மந்தி நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல, வேண்டாங்க சம்மந்தின்லாம் பேசாதீங்க, நீங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லவங்கன்னு உங்களை பற்றி விசாரிக்காம இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இனி சம்மந்தின்னு பேசி என் மனசை மாற்றலாம்னு நினைக்காதீங்க. என் பையன் சரவணன் எடுத்த முடிவு தான் சரின்னு எங்களுக்கும் தோணுது. எவ்வளவோ ஏமாத்திட்டீங்க, இனியா நீங்கள் உண்மையை பேச போறீங்க? இனியும் நீங்கள் சொல்கிறது எல்லாமே பொய்யா தான் இருக்கும். போதுங்க, இங்கேருந்து கிளம்புங்க. அதான் எங்கள் முடிவு என்னன்னு நாங்கள் தான் தெளிவாக அனுப்பியிருக்கோம்ல, அப்புறம் என்ன அப்படின்னு கேட்ட உடனே, அதெல்லாம் முடியாதுங்க, நாங்கள் இங்கேருந்து கிளம்ப முடியாது. எங்களுக்கு ஒரு நல்ல முடிவாக நீங்கள் சொல்லணும். என் பொண்ணு தங்கமயில் சரியாக சாப்பிடாம அழுதுகிட்டே சரவணன் தம்பியை பற்றி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது எப்படிங்க நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியும்? இதில் நீங்கள் வேற இந்த நோட்டீஸ்லாம் வேற அனுப்பிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வேற வேலை இல்லையான்னு கேட்குறாரு கேட்குறாங்க இங்கே வந்து பாக்கியம். உடனே பாண்டியன் சொல்கிறாரு, உங்கள் பொண்ணு தங்கமயிலோட வாழ்க்கையை பற்றி நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா என் பையன் சரவணனை பற்றி நான் யோசிக்க மாட்டேனா? நீங்கள் எல்லாரும் ஏமாற்றி திட்டம் போட்டு என்னென்ன பொய் சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாள் தங்கமயில் என் மருமகனை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன், என்னாலேயே இதெல்லாம் தாங்கிக்க முடியல. என் பையன் சரவணன் எப்படி இதெல்லாம் தாங்கிப்பான்? போதுங்க, பேசின வரைக்கும் போதும். அதான் எங்கள் முடிவை தெளிவாக சொல்லிட்டோமே. அப்புறம் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து பேச ஒன்றுமே இல்லைங்க, இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்ல முடியாது. என் பொண்ணு தங்கமயில் இங்கே தான் இருப்பா. எங்களை எங்கள் பக்கம் இருக்கிற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் இங்கேருந்து கிளம்பவே மாட்டோம். நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க, என்ன வேணாலும் செய்யுங்கன்னு சொல்ல மீனா வந்து நிற்கிறாங்க. என்ன பேசுகிறீங்க நீங்கள்? உங்கள் பக்கம் பெருசாக என்ன நியாயம் இருக்குது, உண்மை இருக்குன்னு பேசிகிட்டு இருக்கீங்க? நானும் பொறுமையாக இருக்கணும்னு நினச்சா என் மாமா பாண்டியன் மாமா எவ்வளவோ பேசி புரிய வைக்கிறாரு, நீங்கள் என்ன பேசிக்கிட்டே இருக்கீங்கன்னு கேட்க, என்னம்மா மீனா எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறேன்னு நல்ல பேர் வாங்க வந்து பேசுறியான்னு கேட்குறாங்க பாக்கியம். உடனே மீனா ரொம்ப கோவமா, நான் எதுக்குங்க நல்ல பேர் வாங்கணும்? இந்த வீட்டில் உள்ளவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக நானும் பொறுப்பான மருமகளாக தான் இருக்கேன். அது மட்டும் இல்லை, உங்களை மாதிரி நான் பொய் சொல்லலை, யாரையும் ஏமாத்தலை. அது மட்டும் இல்லாமல் தங்கமயில் அக்காவுக்கு நாங்களும் எவ்வளவோ சப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஏன் இப்போ வரைக்கும் நகையை பற்றின உண்மையை நாங்கள் சொல்லாமல் தானே இருக்கோம். அதுலேயே எங்களை பற்றி நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டாம். என்ன பார்த்தா இப்படியெல்லாம் கேட்குறீங்க? இதுக்கு மேலே நான் ஏங்க பொறுமையாக இருக்கணும்? இங்கே என் மாமியாரையோ இல்லை என் மாமனாரையோ பேச நீங்கள் வந்து பேசவே கூடாது. சொல்லப்போனால் என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பொறுமையாக இருந்து நீங்கள் அப்புறமா வந்து பேசியிருக்கலாம். பிரச்சனை நடக்கும்போதே நீங்கள் நிறைய பிரச்சனை செஞ்சு எப்படியும் தங்கமயில் அக்காவை இந்த வீட்டுக்கு அனுப்பணும்னு நினச்சா எப்படிங்க அதெல்லாம் முடியும்? நான் இப்போ சொல்கிறேன் மாமா, என்னை மன்னிச்சிடுங்க. தங்கமயில் அக்கா கல்யாணத்துக்காக கொண்டு வந்த நகை எல்லாமே உண்மையான நகை கிடையாது. அவங்க போட்டிருக்க நகை மட்டும்தான் உண்மையான நகை. இந்த உண்மை எனக்கு எப்போவோ தெரியும். வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்கும்போது எனக்கும் ராஜுக்கும் இந்த உண்மை தெரிஞ்ச உடனே எங்ககிட்ட தங்கமயிலும் இந்த பாக்கியமும் மன்னிப்பு கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களால் பிரச்சனை வரக்கூடாதுன்னு பொறுமையாக இருந்தோம். இவ்வளோ பிரச்சனை நடந்தப்போ கூட நாங்கள் இந்த உண்மையை சொல்லக்கூடாது, தங்கமயில் அக்கா ரொம்ப பாவம்னு நினச்சோம். ஆனால் அந்த பாக்கியம் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் என்னால் பொறுமையாக இருக்க முடியல. அதனால தான் எங்களை தப்பாக நினைக்க வேண்டாம்னு சொல்ல உடனே பாண்டியனும், என்னப்பா இது, நாங்கள் நேற்று பேசிகிட்டு இருக்கும்போது நீயும் இங்கே ராஜியும் அப்போ நகையை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தீங்களா? எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, இதையும் நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல, என்னப்பா மீனா இதெல்லாம்னு கேட்க, மாமா கோவப்படாதீங்க மாமா அப்படின்னு சொல்லும்போது, என்ன மீனா இப்படிலாம் பேசுகிறேன்னு தங்கமயில் கேட்கும்போது வேற என்னக்கா சொல்ல முடியும்? உங்கள் நகை இன்னும் வீட்டில் தானே இருக்குது, நீங்கள் உங்கள் துணியை தானே எடுத்துகிட்டு போனீங்க, அந்த நகையெல்லாம் கொண்டு வந்து காமிக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. பாக்கியம் பேசின பேச்சுக்கு சரியான பதில் கொடுக்க வேற வழி இல்லாமல் மீனா நகையை பற்றி உண்மையை சொன்னது மட்டும் இல்லாமல் உடனே ராஜி இங்கே தங்கமயில் ரூமுக்கு போகிறாங்க. நகையெல்லாம் கொண்டு வந்து இங்கே மீனா கிட்ட கொடுக்குறாங்க. ஆமாம் மாமா, மீனாக்கா சொல்கிறது எல்லாமே உண்மை. நாங்கள் தங்கமயில் அக்காவுக்காக இந்த உண்மையை சொல்லலை. ஆனால் இந்த பாக்கியம் பேசுகிற பேச்சால் எங்களால் பொறுமையாக இருக்க முடியல. மீனாக்கா இந்த நகையை நீங்களே வாங்கிக்கோங்க, உண்மையை தெளிவாக பேசுங்கன்னு சொல்ல, பாருங்க மாமா, இந்த நகையெல்லாம் உண்மையான நகையாக இருந்தால் வச்சது அப்படியே இருக்கும், ஆனால் நகையெல்லாம் பாருங்க அப்படின்னு பார்க்கும்போது நகையெல்லாம் அங்கங்கே கருத்து போயிருக்கிறத பார்த்துட்டு, ஆமாங்க உண்மையான நகை மாதிரி தெரியலையே, இதுக்கு தான் தங்கமயில் இந்த நகையை யாருக்கும் தரக்கூடாதுன்னு தன்னுடைய ரூம்லேயே இருக்கட்டும்னு சொன்னா போல, நான் வந்து மீனாவோட நகைலாம் என்கிட்ட இருந்தப்ப கூட தங்கமயில் என் நகையை நான் பார்த்துக்கிறேன், என் அம்மா வீட்டுக்கு இந்த நகையை வந்து எடுத்துகிட்டு போகிறேன்னு என்னென்னவோ பேசி சமாளிச்சாங்க. அப்போல்லாம் எனக்கு சந்தேகம் வரல. இப்போ தானே தெரியுது இந்த வீட்டில் இருக்கிற மூணு மருமகளும் சேர்ந்துக்கிட்டு எப்படிலாம் ஏமாத்திருக்காங்க. என்ன மீனா இதெல்லாம், தங்கமயிலுக்கா சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, அத்தை நான் தான் மன்னிப்பு கேட்டுட்டேன்ல, நாங்கள் மூணு பேரும் பொறுப்பான நல்ல மருமகளாக இருக்கணுன்றதுக்காக நான் தங்கமயில் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணேன். ஆனால் பாக்கியம் பேசின பேச்சுக்கு நான் வந்து சரியான பதில் கொடுக்க வேண்டாமா, உண்மையே சொல்லிட்டேன், அவ்வளோதான் அத்தை, நான் வேணும்னே பொய் சொல்லலை, உங்களை ஏமாத்தலை, இவங்களுக்காக உதவி செஞ்சது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நகையை பற்றின உண்மையை பாக்கியம் முன்னாடியும் தங்கமயில் முன்னாடியும் தெளிவாக சொன்னது மட்டும் இல்லாமல் நகையவும் எல்லார்கிட்டையும் எடுத்து அந்த உண்மையை புரிகிற மாதிரி சொல்லிடுறாங்க மீனா. நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் பார்த்துட்டு இருந்ததுனால என்ன பாக்கியம் இப்படி பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்க, இவ்வளோ செஞ்சதுக்கு அப்புறமாவும் பாக்கியம் என்னவோ அவங்க உண்மையை பேசுகிற மாதிரி இன்னும் பொய் சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, இதுக்காக தான் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காங்க போல, தங்கமயிலும் பாக்கியமும் இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு அங்கே அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் பேசுகிறத கேட்டு பாக்கியம் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. தங்கமயில் சொல்கிறாங்க, என்ன மீனா நான் தான் எவ்வளவோ சொன்னேனே இந்த உண்மையை சொல்லிட வேண்டான்னு, ஏன் மீனா இப்படிலாம் செஞ்சீங்கன்னு கேட்க, அக்கா என்னக்கா உங்கள் அம்மா என்னென்னவோ பேசுகிறாங்க, நாங்கள் வந்து பார்த்துட்டு அமைதியாக இருக்கணுமா, உங்கள் பக்கம் என்னக்கா உண்மை இருக்குது நீங்கள் வந்து பேசுகிறதுக்கு, சரவணன் மாமா எடுத்த முடிவு ரொம்ப சரியான முடிவுன்னு நான் இப்போ சொல்கிறேன், இத்தனை நாள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணது எல்லாமே தப்பு தான்னு நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம், இதுக்கப்புறம் நாங்கள் எதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், இதில் நான் நல்ல பேர் வாங்குறதுக்காக இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு நீங்கள் பேசுனதுக்கு அப்புறமா நான் ஏன் பொறுமையாக இருக்கணும், உங்கள் பொண்ணு வாழ்க்கை முக்கியம்னு நினச்சிருந்தா நீங்கள் பொய் சொல்லியிருக்கக்கூடாது, இப்படி எங்களை ஏமாத்திருக்கக்கூடாது, செய்கிற வேலையெல்லாம் செய்வீங்க, நாங்கள் கேள்வி கேட்டால் இப்படி பிரச்சனை செய்வீங்களான்னு மீனா கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க பாக்கியம் அமைதியாக நிற்கும் போது, இங்கே மாமா நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்கோங்க மாமான்னு தங்கமயில் அழுதுகிட்டே பேச, போதுங்க இதுக்கு மேலே நீங்கள் பேச ஒன்றுமே இல்லை, உங்ககிட்ட இந்த நகையை பற்றி நான் கேட்க விரும்பலை, நீங்கள் சொன்னது எல்லாமே பொய் தானே தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் இந்த நகையை பற்றி கேட்டு மட்டும் என்னங்க பிரயோஜனம், அதனால சரவணன் எடுத்த முடிவு எடுத்தது தான் அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். ஆமாம் சரவணன் மாமா இப்போ தான் தெளிவாக யோசிச்சு ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காரு. இனியும் உங்கள் பொண்ணு தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு பிரச்சனை செய்ய வந்தீங்க அவ்வளவுதான், நானே போலீஸை வர வைப்பேன் பரவாயில்லையான்னு மீனா கேள்வி கேட்க, மீனா என்ன சொல்கிறேன்னு கேட்குறாங்க பாக்கியம். ஆமாங்க நான் வந்து இப்போ போலீஸை வர வைப்பேன், உங்கள் பக்கம் உண்மை இருக்கா இல்லை நாங்கள் சொல்கிறது உண்மையான்னு அவங்களே புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல முடிவாக சொல்லட்டும் அப்படின்னு மீனா, நான் உடனே இப்போ போலீஸை வர வைக்கிறேன், இங்கேருந்து நீங்கள் கிளம்பல அவ்வளவுதான், நான் சும்மா விட மாட்டேன், நீங்கள் பேசின பேச்சுக்கு எனக்கு தெரிஞ்ச உண்மையை நான் தெளிவாக சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பேசினதால பாக்கியம் பதில் பேச முடியாம தங்கமயிலு இங்கேருந்து கிளம்பிடலாம், மீனா போலீஸை வர வைக்கிறேன்னு சொன்னதால இதுக்கு மேலே நம்ம பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு தங்கமயிலை கூப்பிட்டுட்டு பதில் பேச முடியாம பாக்கியம் அங்கேருந்து கிளம்புறாங்க. கோமதி சொல்றாங்க, நல்ல வேளை மீனா இப்பயாவது உண்மையை சொன்ன, இல்லை இந்த பாக்கியம் கிளம்பியிருக்கவே மாட்டாங்க, இப்படி பேசி பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் இந்த உண்மையை எதுக்காக ராஜி மீனா ரெண்டு பேரும் சொல்லாம இருந்தீங்கன்னு கேட்க, அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, தங்கமயில் அக்கா இந்த வீட்டு மருமக, அவங்க எங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனை செஞ்சுருக்காங்க, இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில பிரச்சனை வரக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சோம், அது எல்லாமே எங்க தப்பு தான், மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்றாங்க மீனா. மீனா பேசின பேச்சால பதில் பேச முடியாம தங்கமயில கூப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்புன பாக்கியம், இந்த மீனா என்ன சரவணனுக்கு சப்போர்ட் பண்றேன்னு இப்படி பேசிட்டாளே அப்படின்னு மீனா மேல ரொம்ப கோவமா இருக்காங்க பாக்கியம்.